வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, தமிழ் ஜோதிட மக்களே, மேலும் எமது நவகிரகங்களின் ஆசியுடனும் பஞ்சபூதங்களின் அருளாசியுடனும் மாதா பிதா குரு மானசீக குருவின் அருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவை தொடங்குவோம். கடந்த காலங்களில் பதிவுகள் அதிக வியூவர்ஸ் பெருக்கத்துக்கு அதிகமான காரணம் எம்மை போல் அதிகமாக ஜோதிட ஈடுபாடு உடையவர்களே இதில் உடைய பின்பற்றி அல்லது வியூவர்ஸ் அல்லது ப பின்பற்றி பார்த்து கொண்டு உள்ளது என்பது தெரிய வருகிறது. எனவே சமீப காலத்தில் நாம் தொழில்முறை ஜோதிடராக தொழில் செய்ய எமக்கு உத்தரவு அல்லது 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 தொழில்முறை ஜோதிடராக நாம் இந்த தொழிலை மேற்கொள்ள ஒரு பிரச்சனம் முறையில் உத்தரவு கிடைக்கப்படாததால் இதுவரை நாம் எந்த ஜோதிட பதிவுகளையும் இடுவதோடு நிறுத்தி கொண்டு எந்த ஜோதிட பற்றியும் அல்லது ஜோதிட ஆலோசனைகளும் வழங்குவது கிடையாது. ஏனெனில் ஒவ்வொருவர் இவர்தான் ஜோதிடர், இவர்தான் மருத்துவர், இவர்தான் வக்கீல், இவர்தான் என்ற ஒரு பட்டியலே உள்ளது. மேலும் நூறு ஆண்டுகளை கடந்த வாழும் நபர்களை பற்றியும் சில அறிவு, கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு, பழமை பெறும் நூல்களை அனைத்தையும் படித்து மேற்கொண்டு அதன் புலமை பெற இந்த ஒரு பிறவி பத்தாது. ஜோதிடக்கலை நவீன இன்றைய தொழில்நுட்ப வள வளர்ந்து பெருகி வருவது மிகவும் வரவேற்கத்தக்கதாக இருந்த போதிலும் எமது பதிவுகளை சமீப காலத்தில் அதிக வியூவர்ஸ் வந்ததற்கு காரணம் இந்த ஜோதிடத்தில் உண்மைகளை ஓரளவுக்கு இதில் பரிச்சயம் ஏற்பட்டு பார்ப்ப நபர்கள்தான் என்பதை அறிய வருகிறேன். மேலும் யாம் வளர்ந்த இடங்கள் பார்த்தால் ஜீவ சமாதிகளும் மேலும் நூற்றாண்டை கடந்த வேத பாடசாலைகளும் சான்ஸ்கிரிட் மற்றும் இந்த ஜோதிடத்தில் புலமை பெற்ற நபர்களும் வாழ்ந்த பகுதியாகும். இந்திய எதிர்ப்பு போராட்டம் காலகட்டம் என கூறலாம், அல்லது எனது பள்ளி பருவம் என்று கூறலாம். புலமை பெற்ற சான்ஸ்கிரிட் மற்றும் இந்தியில் புலமை பெற்ற எனது வசிக்கும் இடம் அல்லது அண்டை வீட்டு ஆசிரியர் நவகிரக ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொண்டதுடன், உதாரணமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் யாரிடமிருந்து பெற்றீர்கள், நான்கு தலைமுறை பிறகு அந்த சொத்துக்களினுடைய விற்பனை செய்த உமது நண்பருடைய குடும்பங்கள் இந்த ஜோதிடத்தில் பரிகாரங்கள் மற்றும் வேத வேதங்கள் பற்றி புலமை பெற்று பரிகாரங்கள் கூறி வாழ்ந்த ஜோதிட குடும்பமாகும். அவர்களுடைய தற்போதைய நிலையை நீர் பார்த்து இந்த நவகிரக ஆராய்ச்சி மற்றும் காயத்ரி மந்திரங்கள் இதனை சிறிது காலம் தள்ளி வைக்கவும் அல்லது பார்க்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டதற்கு எனக்கு எனக்கு உத்தரவு அல்லது பிரசனம் கிடைக்கும் வரை நான் இதுவரை இந்த தொழில் முறையாக ஈடுபடவில்லை என்ற உண்மையை தங்களுக்கு இந்த பதிவில் கூறிக்கொள்கிறேன். மேலும் சமீப காலமாக எமது நவகிரகங்களினுடைய ஆய்வுகளில் நாம் தினசரி சூரிய உதயம் முதல் சூரியன் சாயும் மறையும் வரை ஆறு ராசி மண்டலங்களை நம்மால் காண முடிகிறது. சூரிய உதயம் ஏதோ ஒரு ராசி மண்டலத்தில் அந்தந்த மாதங்களில் ஏற்படுகிறது. ஆறு ராசி மண்டலத்தை நாம் இருந்த இடத்திலிருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இரவு பகல் மாறி மாறி வருகிறது. எனவே இந்த ராசி மண்டல பயணத்தில் அந்த நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான பிரபஞ்சத்தில் உயிர்கள் ஜனனித்து கொண்டுதான் உள்ளது என்பது உண்மை. எனவே நிரந்தரமாக பன்னெண்டு ராசி மண்டலங்களும் சூரியனும் ஒரே இடத்தில் இருக்க நாம் இருந்த புள்ளியிலிருந்து அந்த சூரியனை உடைய உதயம் முதல் மறைவு வரை நாம் காண்கிறோம் என்பதுதான் உண்மை. ஒரு நேரத்தில் தட்சிணாயனம் உத்தராயணம் என கூறும் பொழுது தெற்கில் தென்கிழக்கில் உதயமாகி தென்கிழக்கில் உதயமாகி வடமேற்கில் மறையும் தட்சிணாயனம் உத்தராயணத்தில் வடகிழக்கில் சில சமயத்தில் உதயமாகி தென்மேற்கில் மறையும். இதில் சில மாதங்களில் நமக்கு நேருக்கு நேர், அதாவது பூமத்திய ரேகையில் உதயம் நடு உதயமாகி நேர் கிழக்கில் உதயமாகி நேர் மேற்கில் மறைகிறது. எனவே நாம் நின்ற இடத்திலிருந்து, நாம் வசிக்கும் இடத்திலிருந்து, நாம் பார்க்கும் இடத்திலிருந்து சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தை நாம் கண்ணால் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு பதிவில் இதை பற்றி பிரஸ்தரிப்பதற்கு காரணம் என்னவெனில், இந்த ஒரு கருத்து என்னவெனில், நமது உச்சியில் இருக்கும் பொழுது நமது நிழல் நம் காலடியில் விழும். அந்த சமயத்தில் கிழக்கிலிருந்து மேற்காக நமது நிழல் வளர்ந்து கொண்டே போகும். எனவே அதே சமயம் தட்சிணாயனம் உத்தராயணத்தில் நமது நிழல் தெற்கே சூரியன் உதயமானால் நம்முடைய நிழல் வடக்கேயும், வடக்கே உதயமானால் நம் நிழல் தெற்கேயும். ஆகவே நாம் பிறந்த நேரத்தில் நம்முடைய அளவீடுகள் என்று லக்கணம் உயிர் கடந்த பதிவுகளில் உடல் சந்திரன் எனவும் பார்த்தோம். எனவே நாம் பிறக்கும் பொழுது நம்முடைய அளவீடுகள் என்ன அல்லது எடை அல்லது உயரம் என்று எடுத்துக்கொண்டால் நாம் ஒரு ஓரடி நீளம் உள்ள ஒரு பிண்டமாக நாம் இந்த பிரபஞ்சத்தில் ஜனிக்கிறோம். அதற்கு பிறகு அதுவரை நாம் கர்ப்பப்பையின் நம்முடைய தாய் என சொல்லக்கூடிய அன்னையின் இரத்தத்தின் மூலமாக கர்ப்பப்பையில் உயிருடன் வசித்து நீந்தி வந்தோம். இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியவுடன் பஞ்சபூதங்கள் நம்மை வளர்த்தன. பிறந்த பொழுது ஒரு அடியோட இல்லாத அல்லது ஒரு குறிப்பிட்ட எடையுடன் உள்ள நாம் இந்த பிரபஞ்சம் நம்மை வளர்க்க வளர்க்க, நவக்கோள்கள் நம்மை வளர்க்க வளர்க்க நாம் இன்றைய சூழ்நிலையில் இந்த நவக்கோள்களால் வளர்க்கப்படுகிறோம். பிறந்த பொழுது நமக்கு எந்த ஒரு உணர்வு அல்லது ஆசாபாசங்கள் அல்லது எதுவுமே நமக்கு கிடையாது. நமது பயணங்களில் தேக்கங்களும் தடைகளும் இடையூறுகளும் தவிர்க்க இயலாதவைகள். சூட்சும அறிவியால் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டியது நமது கடமை. அதற்காக இந்த ஜோதிடத்தின் நாம் துணை கொண்டு தேடி வருகிறோம் என்பது உண்மை. தேடல்களில் தேக்கங்களும் ஏற்படும். தேக்கம் என்பது தடை என்று எடுத்துக்கொள்ளலாம். தடை என்பது முற்றிலுமாக தடை செய்வது. தேக்கம் என்பது சிறிது காலம் தற்காலிகமாக நின்று இருப்பது என சொல்லலாம். ரெட்ரோகிராட் என சொல்லுவோம். ஒரு கிரகம் சுழற்சியானது சுழற்சியாகிக் கொண்டே இருக்கும். முன் பகுதியில் ஃபார்வேர்ட் ஆக செல்லாமல் பின்னோக்கியும் செல்லாமல் இருந்த இடத்திலேயே சுட் சுழன்று கொண்டு தேக்கம் அடைகிறது என கொள்ளலாம். எனவே தேக்கம் என்பது வக்கரம் என்றும் பொருள் கொள்ளலாம். வக்கரகதி என்று சொல்வதற்கு அர்த்தம் அதுதான். வக்கரகதியில் அதனுடைய சுழற்சியில் முன்னோக்கி செல்லாமல் பின்னோக்கியும் செல்லாமல் இருந்த இடத்திலேயே சுழல்கிறது. எனவே எந்தெந்த நவக்கோள்கள் தன்னைத்தானே சுழன்று கொண்டு சூரியனையும் அதன் அதன் பாதையில் வளம் வலம் வந்து கொண்டுள்ளன என்ற உண்மை அனைவரும் அறிந்தது. எனவே அதிகபட்ச நபர்கள் ஜோதிடத்தில் அறிமு அறிமுகம் அல்லது ஆர்வமுள்ள நபர்கள் இந்த எமது பதிவை பின்பற்றுகிறார்கள் என்பது சமீப காலத்தின் பதிவுகளிலிருந்து நாம் தெரிய வருகிறோம். இதை தொழில்முறை ஜோதிடராக நாம் பிரகா பிரகாசிக்காததற்கு பல காரணங்கள் உண்டு. எனவே நாம் கடந்த பதிவுகள் யார் மனதையும் புண்படுத்தியிருந்தால் அதற்கு மன்னிப்பும் கோரியுள்ளேன். எனவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. ஜோதிடம் கடல் ஆழம் போன்றது. அனைவரும் அனைத்தையும் அறிய முடியாது. பாடறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தான் அறிவேன், இலக்கணமும் நான் அறியேன். எனவே ஜோதிடத்தில் அனைத்தையும் கற்றவர்கள் கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. எனவே அனைத்தையும் அறிந்தவர் யாரும் இல்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. எமக்கு தோன்றிய சில பதிவுகளை அனுதினமும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எமது கடந்த கால தேடல்களில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் அல்லது சிரமங்கள் இளம் தலைமுறையினர் பெறக்கூடாது என்பதற்காக இந்த பதிவுகளை தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு உள்ளேன். நவக்கிரக ஆராய்ச்சியில் பல விஷயங்கள், இதில் புதனுடைய வலிமையை பற்றி கற்பனையாக கூறப்பட்ட கதை போன்று இருந்தாலும் நவகிரகங்களில் அதனுடைய குணாதிசயங்களை பற்றி கூறும் பொழுது புதனை பற்றி சில கருத்துக்கள் கூறப்பட்டு உள்ளது. புதன் என்ற நவக்கோள் கல்விக்கு அதிபதி, அத்தனை கலைகளுக்கும் ஜோதிடத்துக்கும் அதிபதி ஆவார். இந்த ஜோதிடர் குரு இன்றி கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய வரத்தை பெற்றதாக கற்பனையோ உண்மையோ ஒரு நவக்கோள்களை பற்றிய வரலாறுகளில் தெரியப்படுத்தியுள்ளன. எனது சிறு வயது பிராயத்தில் என்னுடைய பாவங்களை பார்த்து ஒரு சில ஜோதிடர்கள் கூறிய கூற்றை இங்கே நான் குறிப்பிடுகிறேன். என்னுடைய ஜாதகத்தின் அருமை பெருமைகளை ஒரு குறிப்பிட்ட வயதில் நீரே அறிந்து கொள்வீர்கள் என எனக்கு சுட்டி காட்டியதை இன்று நான் உணர்கிறேன். எனவே ஜோதிடத்தின் பிதாமகர், ஜோதிடத்தின் மூலம் என சொல்லக்கூடிய புதனுடைய அருளாசியுடன் மற்றும் குரு தேவர்களுக்கு குருவான குருவின் அருளாசியுடனும் அசுர குருவான சுக்கராச்சாரியார் சுக்கிரன் உடைய அருளாசியுடன் உங்களை தினசரி சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வழிகாட்டுவோம் இன்றைய இளைய தலைமுறையினருக்கு. வாழ்க வளர்க ஜோதிடம், வாழ்க வளர்க ஜோதிட கலை. நவக்கோள்கள் நமக்கு உறுதுணையாக உள்ளவரை நாம் இந்த பிரபஞ்சத்தில் நல்லவையே நினைத்து நல்லவையே செய்து நல்லவையே அடைந்து நற்கதி அடைய வேண்டி விரும்பி தொடர்ந்து பயணிப்போம்.
தொடர்ந்து உங்களுடைய சந்தேகங்கள் மற்றும் பதில்களை கமெண்டில் தெரியப்படுத்தினால் எம்மால் தெரிந்த அறிந்த இயன்ற அளவிற்கு உங்களுக்கு எமது பதிவுகளிலேயே பதிலளிக்கலாம் என எண்ணி என்னுடைய அலைபேசி எண்ணை மறைத்து உள்ளேன். தயவுசெய்து அழைப்பை தவிர்க்கவும். என்னுடைய சந்தேகங்களோ அல்லது உங்களுடைய சந்தேகங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது போல் உங்களுடைய சந்தேகங்களையும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு செய்யலாம் என கூறி, எம்மால் எமக்கு அறிந்த எமக்கு தெரிந்த என் சிந்தனையில் உதித்த அல்லது அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு கிடைத்த சில மானசீகமான குருக்கள் அருளாலும் சித்தர்களாலும் பல பெரிய பதவிகளிலிருந்து சித்தர்களான பல மகான்களின் உறுதுணையுடன் உங்களுக்கு வழிகாட்ட முயற்சிக்கிறேன் என கூறி இன்றைய பதிவினை இத்துடன் நிறைவு செய்ய உள்ளேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிடத்தில் நம்பிக்கையுள்ள அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்களுடன் கூறி இந்த நாள் இனிய நாளாக விளங்க அருள் மானசீகமான வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.